இன்னைக்கு chapter forty seven page number three seventy த்ரீலேருந்து continue பண்ணலாம். ஆத்மா நமஸ்தே. ஜீவன் கர்மத்திற்கு தக்கபடி வினை பயனை அனுபவிப்பது. ஜீவன் சூக்ஷ்ம சரீரத்துடன் சேர்ந்து ஸ்தூல சரீர சரீரத்தினுள் புகுந்து கொண்டு நானாவித எண்ணங்களை உடையதாக உலகத்தில் உள்ள சகல விஷயங்களையும் நினைத்து கொண்டும் தீண்டிக் கொண்டும் ஸ்திரீகளை பார்த்து மோகித்து கொண்டும் புண்ணிய பாவ கர்மங்களை செய்து கொண்டும் அந்தந்த புண்ணிய பாவ கர்ம பலன்களை அனுபவிப்பதற்காக ஜீவன் இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுவிடும். சரீரத்தை விட்ட பின்பு அந்த ஜீவன் சூக்ஷ்ம சரீரத்துடன் சேர்ந்து தேவலோகம் சென்று அங்குள்ள தேவதா சரீரத்தில் புகுந்து போகானு போகங்களை அனுபவித்து புண்ணியம் முடிந்தவுடன் மறுபடியும் பூர்வ கர்மானுசாரமாய் அந்த தேவதா சரீரத்தை விட்டு மறுபடியும் பூலோகத்தில் தாயில் கர்ப் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் ஸ்தூல சரீரத்தில் போய் புகுந்து கொண்டு சிசுவாய் பிறக்கும். இதுவே ஜனனம் என்று சொல்லப்படும். மறுபடியும் சிசு பூர்வ கர்மானுசாரமாய் கர்மங்களை செய்து கொண்டிருந்து மரணம் அடைந்து சொர்க்க நரகங்களில் இருந்து மறுபடியும் பூலோகத்தில் ஜன்மிக்கும். இவ்வண்ணம் ஜல பிரவாகத்து சுழலில் அகப்பட்டு கொண்ட வண்டானது அந்த சுழலில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு சக்தியற்று அந்த சுழலிலேயே சுற்றி சுற்றி திரிந்து உழல்வது போல நாம் எல்லோரும் ஜனன மரண, அதாவது பிறப்பு இறப்பு எனும் பிரவாக சூழலில் அகப்பட்டு கொண்டு பல காலம் பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் அதினின்று தப்பித்து கடந்து போக சக்தி இல்லாமல் அலைந்து தத்தளி கொண் தத்தளித்து கொண்டிருக்கும் நாளில் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்னில் பார்க்க. இந்த ஜீவ ஜனனங்கள் தோறும் செய்து வந்த புண்ணிய விசேஷத்தினால் ஏதோ ஒரு ஜென்மத்தில் தான் மோட்சமடைய வேண்டும் என்னும் கருத்து உடையவனாய் ஞானானுஷ்டானங்களை உடைய சத்குருவை அடைந்து சரீரமும் நிழலும் போல் அநேக காலம் அவரை இடைவிடாமல் சேவித்து கொண்டு அவரால் கடாட்சிக்கப்பட்ட நித்யா நித்திய விவேக சிரவண சிவரண மனன நித்தியாசனங்களை செய்து ஞான தீபத்தை சம்பாதித்து அஜ்ஞானம் என்னும் இருளை போக்கி, அதாவது அந்தகரண பிரதிபிம்ப சிதாபாச ஜீவன் என்று சொல்லப்பட்ட எனக்கு இந்த ஜீவ சொரூபம் மாயா சொரூபமே என்றும் தேகம், கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் எனும் இந்த ஐந்து இந்திரியங்களும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் அந்த கரணங்கள் நான்கும் இவைகளுக்கு சாட்சியாய் இருக்கும் ஆத்மஸ்வரூபமே எனது நிஜ சொரூபம் என்றும், ஜீவஸ்வரூபம் நானல்ல, இந்த ஜீவ விவகாரங்கள் எனக்கில்லை, தேகம் நானல்ல, தேகேந்திரியங்களுக்கு இருக்கும் விகாரங்கள் எனக்கு இல்லை, நான் தேகேந்திரிய அவஸ்தாத்ரய ஜீவ சாட்சி.
ஆகிய ஆத்மஸ்வரூபன் என்றால் தேகம், கண்கள், மூக்கு, வாய், செவிகள், சரீரத்தின் மேல் தோல் முதலான சுஷுப்தி எனும் மூன்று அவஸ்தைகளுக்கும் நான் சாட்சியாயிருந்து பார்த்து கொண்டு வருகின்றேன் என்பதேயாம். இவ்வித ஆத்மஸ்வரூபனாகிய நானே பிரம்மம், பிரம்மமே நான் என்று அடை அறிந்து சதா பிரம்மாத்ம அபேத ஐக்கிய பாவமுடையவனாய் ஆத்மானு சன்னானம் செய்து கொண்டு பிராரத்த கர்மநாச பரியந்தம் ராகத்தை வேஷ ராகத வேஷ பயாதீன மனுரூபம் சரண்ணபி யோதத்வர் யோம வதத்தி யஸ்ச ச ஜீவன் முக்த உக்ஷதே எனும் வாக்கிய ரீதியாய் தானும் உலகத்தாரை போல் குண ராக துவேஷாதி குணங்களை உடையவனாய் நடித்து கொண்டு சகல காரியங்களையும் செய்து கொண்டிருந்து தான் மாத்திரம் அந்தரத்தில் ஆகாசம் போல் வெட்ட வெளியாயும் விகாரங்களும் எந்த குணங்களும் இல்லாமல் சாட்சி மாத்திரனாய் இருந்து ஜீவ காருண்யமுடையவனாய் சதா ஆத்மானு சந்தானம் செய்து ஜீவன் முக்தியை அனுபவித்துக் கொண்டு பிராரப்த கர்மம் நசித்தவுடன் தனக்கு உண்டாயிருக்கும் பிரம்மாத்ம அபேத ஐக்கிய ஞானத்தினால் ஸ்தூல சூக்ஷ்ம காரண தேகங்கள் நசித்து கட ஜலம் வற்றியவுடன் அந்த கட ஜலத்தில் தோன்றிய பிரதிபிம்ப சூரியன் ஆகாசத்தில் இருக்கும் சூரிய பிம்பத்தில் கலப்பது போல தன் ஜீவஸ்வரூபம் ஆத்மாவில் கலந்து பரிசுத்த ஆத்மஸ்வரூபையாய் கடம் உடைந்தவுடன் அந்த கடத்தில் இருப்பது ஆகாசம் மகா ஆகாசத்தில் கலந்து ஒன்றாவது போல ஆத்மஸ்வரூபியாகிய தான் சர்வ பரிபூர்ண பரபிரம்மத்தில் கலந்து பரபிரம்ம சொரூபன் ஆகின்றான். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ கிருஷ்ணா கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் இருபத்தி நா இருபத்தி ஆறு பார்க்க. இப்படிப்பட்ட ஜீவ பிரம்மைக்கியமே ஜனன மரணங்கள் இல்லாத விதேக முக்தி என்னும் விதேக கைவல்யம் என்றும் நிஜ மோட்சம் என்றும் சொல்லப்படும். ஆதலால் உலகத்தில் உள்ள சகல ஜந்துக்களின் ஒவ்வொரு தேகத்திலும் ஆத்மாவை இடைவிடாமல் ஜீவ சொரூபம், அதாவது மாயை வியாபித்திருப்பனால் இருப்பதனால் ஒவ்வொரு மனிதனும் தனக்கு உண்டாயிருக்கும் ஜீவ சொரூபத்தை மாயையை ஜெயித்து பரிசுத்த ஆத்மஸ்வரூபியாய் பிறகு பிரம்மஸ்வரூபன் ஆவதற்காக பிரம்மஞானத்தை சாதனம் செய்ய வேண்டும். ஜீவனுக்கு கர்மானுசாரமாய் இந்த சூல ஸ்தூல சரீரங்கள் அநேகம் மாறி மாறி வருவதும் போவதுமாய் இருக்கும். ஆனால் சூக்ஷ்ம சரீரம் என்பதும் ஓர் சரீரமே அல்லாமல் பலவல்ல. ஜீவன் சதா சூக்ஷ்ம சரீரத்தை இடைவிடாமல் அதனுடன் கூடவே தொடர்ந்து கொண்டு இருக்கும். ஜீவனுக்கு சூக்ஷ்ம சரீரம் சகஜமாயிருப்பதே ஒழிய ஸ்தூல சரீரம் சகஜமாய் இருப்பது அல்ல. ஆதலால் இந்த சூக்ஷ்ம சரீரம் அக்னியினால் தகிக்கப்படாதது, ஆயுதங்களினால் வெட்டப்படாதது, ஜலத்தினால் நனைக்கப்படாதது, காற்றினால் அலைந்து மோதப்படாதது, மகா பிரளயத்திலும் நசிக்கப்படாதது. ஆதனால் ஆனால் இந்த சூக்ஷ்ம சரீரத்திற்கு காரணமாகிய அஜ்ஞானம் எனும் காரண சரீரம் எதுவரையில் நசிக்காதோ அதுவரையில் சூக்ஷ்ம சரீரம் என்பது நசிக்காது. காரண சரீரம் என்பது அனாதிமாயா சுபதோ ஜீவ எனும் ஸ்ருதி ரீதியாய் ஜீவனுக்கு அனாதியாய் வந்து கொண்டிருக்கும் அஜ்ஞானமே காரண சரீரம் என்று சொல்லப்படும். இந்த காரண சரீரம் ஞானாக்னியால் நசித்தவுடனே சூக்ஷ்ம சரீரம் தனக்குத்தானாகவே நசித்து போகும். காரண சரீரம்னா causal body, C A U S A L, causal body. அப்படி சூக்ஷ்ம சரீரம் நசித்த உடனே ஜீவன் ஜனன மரணம் எனும் சமுத்திரத்தை தாண்டி முக்தி என்கிற மோட்சக்கரையை சேரும். ஆதலால் லிங்க சரீர பங்கமே, அதாவது சூக்ஷ்ம சரீர நாசமே முக்தி அடைவதற்கு காரணம். இந்த சூக்ஷ்ம சரீரத்திற்கு காரணமாகிய அஜ்ஞானம் எனும் காரண சரீரம் நசிக்காவிடில் இந்த சூக்ஷ்ம சரீரம் நசிக்காது. இந்த காரண சரீரம் ஞானாகினியால் நசிக்குமே ஒழிய மற்ற எதனாலும் நசிக்க மாட்டா. இந்த காரண சரீரமே சஞ்சிதம் என்று சொல்லப்படும். இக்காரண சரீரம் ரகசியம் இந்நூலாசிரியர் சின்முத்திரையை விரல்களால் பிடித்து பிராணாயாமத்தில் காட்டிய படத்தில் விவரமாய் காணலாம். ஒவ்வொரு மனிதனும் அஜ்ஞானம் எனும் காரண சரீரத்தையும் சூக்ஷ்ம சரீரத்தையும் நசிக்கச் செய்து முக்தி அடைவதற்கு பிரயத்தனப்பட்டு பிரம்ம ஞானத்தை பெற வேண்டும். பிரம்ம ஞானம் லபிக்காவிட்டால் எப்படிப்பட்டவனுக்கும் மோட்சம் லபிக்கவே மாட்டாது. ஜீவன் வேறு பரமாத்மா வேறு என்று நினைப்பதே துவைத்தம் என்று சொல்லப்படும். இந்த போதத்தினால் ஜீவன் ஜனன மரணமடைந்து பிரதி ஜன்மங்கள் தோறும் துக்கித்து கொண்டே இருக்கும். ஆனால் மண்டல பிராமணோபஷித் வாக்கிய ரீதியாய் ஜீவஸ்வரூபமாகிய நான் தேகத்திற்கும் இந்திரியங்களுக்கும் வேறாய் இருக்கின்றேன். தேகமும் இந்திரியங்களும் நான் அல்ல. மேலும் ஜீவஸ்வரூபமாகிய நான் பரமாத்மாவின் அம்சமாய் இருக்கின்றேன். ஆதலால் நானே பரமாத்மா, பரமாத்மாவே நான் என்று தெரிந்து எப்பொழுதும் எந்த பேதமில்லாமல் ஜீவ பிரம்மைக்கியானு சந்தானம் செய்து கொண்டிருப்பதே அத்வைதம் என்றும் பிரம்மஞானம் என்றும் சொல்லப்படும். இவ்வித பேதமில்லாத அத்வைத பிரம்ம ஞானமே ஜனன மரணங்கள் இல்லாத முக்தி எனப்படும்.
ஒரு குட்டி ஸ்லோகம் இருக்கு. எனும் சுகர கசியோபனிஷத் வாக்கிய ரீதியாய் காமிய கர்ம சம்பந்தமான சகல வித்தைகளை கற்ற போதிலும் முக்தி உண்டாக மாட்டா. ஆனால் பூர்வ கர்ம புண்ணிய வசத்தினால் சத்குரு தரிசனம் கிடைத்து அவருடைய அபார கருணையினால் ஜீவனே பிரம்மம், பிரம்மமே ஜீவன் எனும் ஜீவ பிரம்மைக்கியானுசந்தானம் என்கிற பிரம்ம வித்தையை அபியாசித்து தான் பிரம்ம சொரூ சொரூபனாய் இருப்பதனால் முக்தி லபிக்கும். இந்த ஜீவன் எதனால் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு பாட்டு இருக்கு. உமியினால் மூடப்பட்டிருக்கும் பொழுது நெல் என்றும் உமி இல்லாத பொழுது அரிசி என்றும் எப்படி சொல்லப்படுகின்றதோ அதுபோல கர்மத்தினால் கட்டுப்பட்டிருக்கும் பொழுது ஜீவன் என்றும் கர்மம் நாசமான போது நித்தியமங்கள சொரூபனாய் சாஸ்வதமாய் இருக்கப்பட்ட பரபிரம்மம் என்றும் சொல்லப்படும். இந்திரியங்களினால் செய்யப்படும் காரியங்களை நான் செய்கிறேன் என்று ஆத்மாவுடன் சம்பந்தப்பட்டு செய்யப்படும் காரியங்களே கர்மம் என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட ஆத்மாவிற்கு ஜாதி பேதம் இல்லை. இதற்கு ஸ்ருதி பிரமாணம் என்னவென்றால், ஜாதி என்பது தேகத்தின் மீது இருக்கும் சர்மத்துக்கும் இல்லை, இரத்தம் மாமிசமும் அஸ்திகளுக்கும் இல்லை, ஆத்மாவிற்கும் இல்லை. விவகாரத்திற்கு மாத்திரம் ஜாதி பேதம் ஏற்படுத்தப்பட்டது. ஆதலால் முகத்தி உப உபனிஷத்திலேருந்து ஒரு பாட்டு இருக்கு. தாய் தந்தையர்களினுடைய சுக்ல சுரோனிதங்களால் உண்டாகிய இந்த மாம்ச சரீரம் அசுத்தமானது. இதில் நிவசித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா நிர்மலமானவன். இந்த இரண்டு தத்துவங்களையும் விசாரித்து ஞானி எதற்கு சௌச்சம் செய்வான்? அசுத்தமாகிய தேகத்திற்கே ஸ்தான ஸ்நான சௌ சௌச்சாதிகள் செய்ய வேண்டுமே ஒழிய பரிசுத்தனாகிய ஆத்மாவிற்கு ஸ்நான சௌச்சாதிகளினால் பிரயோஜனம் இல்லை. இந்த ஸ்நான சௌச்சாதிகளினால் ஆத்மா பரிசுத்தமானவன் என்று விருதா பிரமையே என்று வேறல்ல. ஆத்ம ஞானம் என்னும் தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தவர்களே முக்தி அடைவார்கள், இதரர்கள் அடைய மாட்டார்கள். ஆதலால் அக்ஞானம் என்னும் இருளில் நித்திய நித்திரை செய்யும் ஓ சகோதர சகோதரிகளே, எழுந்திருங்கள், ஜாக்கிரதை படுங்கள். நிஜ குரு கடாட்சத்தினால் ஆத்மா எது, அந்தாத்மா எது என்பதை தெரிந்து கொள்ள வேதாந்த விசாரணை செய்து ஆத்ம அனுபவத்தை அடையுங்கள். ஜாதி மத பேதங்களை நினையாதீர்கள். இந்த ஜாதி பேதம் அடியில் சொல்ல போகும் தத்துவ பரிசோதனையில் காண்க. முன்னூத்தி எண்பது பேஜ் நம்பர், சாப்டர் நாற்பத்தி ஏழு இதோட முடியுது. நாளை தத்துவங்களை பரிசோதனை செய்தல் நாற்பத்தி எட்டாவது சாப்டர் கண்டினியூ பண்ணலாம். ஆத்மா நமஸ்தே.